இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வ உ சி அவரை பற்றி பேசின ஆ ராசா அவர்களுடைய சர்ச்சையான பேச்சு என்ன அப்படிங்கிறதையும், அதுக்கப்புறமேட்டுக்கு டெல்லியில் நடக்கிற போராட்டத்துக்கு விஜய் ஏன் மௌனம் காக்கிறார் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை பற்றியும், அதையும் தாண்டி seeman அவருடைய விவசாய சின்னம் மற்றவங்களுக்கு எப்படி மாறுனுச்சு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஆ ராசா அவர்கள் எப்பயுமே பேசினாலே ஒரு கான்ட்ரவர்சி இருக்க தான் செய்யுது. அது எப்படி வருது, ஏன் வருது அப்படின்ட்டு யாராலையுமே தீர்மானிக்க முடியல. அப்படி ஒரு பேசின வீடியோ தான் இந்த ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு வீடியோன்னு கூட சொல்லலாம். என்ன அவர் அப்படி பேசியிருக்கிறார் அப்படின்னா, வ உ சி தன்னோட மகனுக்கு பெரியார்கிட்ட ஒரு சிபாரிசு கேட்டாரு, அவரே நேர்ல வந்து கேட்டாரு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப உருக்கமா கேட்டாரு, கெஞ்சி கேட்டாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஆ ராசா அவர்கள் ரொம்பவே சொல்லியிருக்கிறாங்க. ஆனா அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்ட்டு அவங்களுடைய பேத்திக்கிட்ட, அதாவது வ உ சி சிதம்பரம் அவங்கள்ட்ட அவருடைய பேத்திக்கிட்ட விசாரிக்கும் போது அவங்க சொல்றாங்க, அவங்க சொல்ற அளவுக்கு அவர் ஒன்றும் அந்த அளவுக்கு சிபாரிசு கேட்கல, முதல்ல அவர்கிட்ட முதல்ல சிபாரிசு கேட்கல, அவர் கேட்டதே அவங்களுக்கு யாரையாச்சும் தெரியுமா, அதாவது பெரியாருக்கு யாரையாச்சும் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி தான் அவர் கேட்டிருக்கிறாரு. அதுக்கு முன்னாடி அவருடைய உடல் நலத்தை பத்தி விசாரிச்சுட்டு, ரெண்டு பேருமே ஃப்ரெண்டு அப்படிங்கிற முறையில அவருடைய உடல் நலத்தை பத்தி விசாரிச்சுட்டு, எப்ப சென்னைக்கு வரீங்க போறீங்க அப்படிங்கிற பத்தி எல்லாம் விசாரிச்சுட்டு, கடைசி பேரால தான் என்னோட பையன் இப்ப படிச்சு முடிச்சுட்டான், இதுக்கு மேல படிக்க வைக்க எனக்கு விருப்பம் இல்லை, அதனால ஒரு சரியான சிபாரிசு இருந்துச்சு அப்படின்னா அவனை சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் ஆக்கலாம், இல்ல சாதாரண ஒரு சிபாரிசு அப்படின்னா சப் இன்ஸ்பெக்டரா ஆக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அவரு அதுல எழுதியிருந்தார். அது மட்டும் இல்ல, அவர் சொன்ன வார்த்தை என்னன்னா, உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராச்சும் இருந்தா சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி தான் பெரியார்கிட்டே கேட்டிருக்காரு. அதாவது பெரியார் நீங்க எனக்கு சிபாரிசு பண்ணுங்க அப்படின்னு கேட்கல, பெரியார் உங்களுக்கு யாரையாச்சும் தெரிஞ்சவங்க இருந்தா சிபாரிசு பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி தான் அந்த ஒரு லெட்டர்ல மென்ஷன் பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்களுடைய பேத்தி என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, வ உ சி அவங்கள்ட்ட நிறைய லெட்டர்ஸ் இருக்கு, ஆனா இந்த திராவிட கட்சி இந்த ஒரே ஒரு லெட்டர் மட்டும்தான் அங்க வச்சிருக்கிறாங்க, ஏன் மற்ற லெட்டர் எடுத்திருக்கலாமே அப்படிங்கிற ஒரு கொஸ்டினையும் அங்க வச்சாங்க. ஏன்னா அவர் எந்த அளவுக்கு தியாகம் பண்ணியிருக்கிறாரு நம்மளுடைய தேசத்துக்காக, நம்மளுடைய சுதந்திரத்திற்காக அப்படின்ட்டு எல்லோருக்குமே தெரியும். அப்படி இருக்கும் பட்சத்தில் ஏன் இந்த கடிதத்தை எடுத்தாங்க, மற்ற எந்த ஒரு சுதந்திர போராட்டத்துக்காக எழுதின கடிதம் எதுவுமே அவங்க கண்ணில் சிக்கலையா, இல்லை ஏன் அதை எடுக்கல அப்படின்ட்டு எனக்கு தெரியல. ஆனா அதையும் தாண்டி அவங்க இன்னொரு விஷயமும் சொல்லியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, இப்ப ரீசெண்டா ஒரு புக் எழுதியிருக்கிறேன், அந்த புக்குக்கு பேர் கூட கப்பலோட்டிய தமிழன் அப்படின்னு வைக்காம கப்பலோட்டிய இந்தியன் அப்படிங்கிற மாதிரி தான் வச்சிருக்கிறேன். ஏன்னா இங்க திராவிட கட்சிகள் அப்படின்னாலே பிரிவினவாதத்தை தான் உண்டாக்குறாங்க. அதனால எனக்கு தமிழன் அப்படிங்கிற பேரே எனக்கு பிடிக்கல. எனக்கு மரியாதை இருக்கு, தமிழன் அப்படிங்கிறதுல பெருமை இருக்கு. ஆனா இவங்க ஒரு பிரிவினவாதத்தை உண்டாக்குறதுனால எனக்கு இந்த வாக்கியம் இந்த இதுவே எனக்கு பிடிக்கல. அதனாலதான் என்னுடைய புக்கு கூட நான் கப்பலோட்டிய இந்தியன் அப்படின்ட்டு தான் பேர் வச்சிருக்கிறேன் அப்படின்ட்டு அவங்க மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத நீங்க இப்ப புரிஞ்சுக்கலாம். அதையும் தாண்டி இன்னும் சில விஷயங்களை சொன்னாங்க. என்ன அப்படின்னா, இப்ப வர எல்லாத்துக்குமே அவங்களுடைய அண்ணா கலைஞர் பேருந்து நிலையம், அண்ணா பேருந்து நிலையம், பெரியார் பேருந்து நிலையம் அப்படின்னு தான் வைக்கிறாங்க. ஏன் இந்த நாட்டுக்காக தன்னுடைய சொத்தையும் தன்னுடைய உழைப்பையும் உயிரையும் மாய்த்த வ உ சி சிதம்பரம் அப்படிங்கிற பேரை ஏன் வைக்கிறதே இல்லை? இவங்க மட்டும்தான் பண்ணாங்களா, இல்லை அவங்க விடுதலைக்காக சுதந்திரத்துக்காக என்னென்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இவங்களும் கேட்டிருந்தாங்க. அந்த கேள்வி ரொம்பவே நியாயமானதான். இன்னும் சொல்லப்போனா தன்னுடைய குடும்பத்திலிருந்து ஒருத்தர் இந்த அளவுக்கு நாட்டுக்காக பண்ணியிருக்கிறாரு, அதுக்கு சரியான ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கல அப்படிங்கிறது அவங்க மூலியமா வெளிப்படுது அப்படின்னு சொல்லலாம். இனி வரும் காலங்களாச்சு இந்த திராவிட அரசு ஏதாச்சும் ஒரு கட்டிடங்கள் ஏன் பஸ் ஸ்டாப் எது திறந்தாலும் ஏன் அவர் பேரை வைக்கக்கூடாது, அதை வைக்கலாமே. அடுத்ததான் நான் சொன்ன மாதிரி தாங்க, சீமானிட்டிருந்து விவசாய சின்னம் பறிக்கப்பட்டதா அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வழி வெளியாயிட்டு இருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு பார்த்தோம்னா அது உண்மையான தகவலும் கூட தான். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாருக்கு அந்த விவசாய சின்னம் போனது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கர்நாடகத்துல ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது பெரிய கட்சிலாம் இல்லை. ஆனா அவங்க எப்படி ஆஹ் பதிவு பண்ணி வச்சிருக்கிறாங்க அப்படின்னா, இது தேசிய அளவிலான கட்சி அப்படிங்கிற மாதிரி பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அந்த கட்சியினை சேர்ந்தவர் முன்னாடி பாஜகல இருந்தவங்க அந்த பாஜகல இருந்து விலகி இவங்க தனியா ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா அது லெட்டர் பேட் கட்சி தான் அப்படிங்கிற மாதிரி தான் இன்னும் சில பேர் சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்ட்டு தெரியல. ஆனா எதனால இவர்கிட்ட இருந்து பறிக்கப்பட்டது? இன்னும் சொல்ல போனா தேர்தல் ஆணையத்துடைய ரூல்ஸ் பிரகாரம் ஒரு சின்னம் ஒதுக்கப்படுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப வேல்யூவான ஒரு விஷயம். இன்னும் சொல்லப்போனா இங்க இருக்கிற அதிமுகவா இருந்தாலும் சரி, இல்ல திமுகவா இருந்தாலும் சரி, அவங்களுடைய பிராண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட்டலை உதயசூரியன். இந்த ஒரு சின்னத்தை வச்சுதான் இங்க இருக்கிற இன்னும் பெரியவர்கள் எல்லாருமே இது கலைஞருடைய சின்னம் உதயசூரியன், இது எம்ஜிஆருடைய சின்னம், ஜெயலலிதாவுடைய சின்னம் இரட்டலை அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ஓட்டு விழுகிறதுக்கான வாய்ப்புகளும் இதுல இருக்கு. ஸோ அப்படியாமட்ட ஒரு பிராண்டை ஏன் இவங்க சீமானிட்டிருந்து பிடுங்கினாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இந்த ஒரு கொஸ்டினும் இருக்கு. ஏன் அப்படின்னா மக்கள் நீதி மய்யம் கட்சியோட சின்னம் டார்ச் லைட். ஆனா அவங்க சீமானுக்கு அப்புறமேட்டுக்கு தான் கட்சியை ஓப்பன் பண்ணி வந்தாங்க. ஆனா அவருடைய சின்னத்துல கை வைக்காம இவருடைய சின்னத்துல ஏன் கையை வச்சாங்க?
இது எல்லாமே ஒரு சின்ன பின்னணி இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. ஏன் அப்படின்னா இப்போ இருக்கிற எல்லா இளைஞர்களும் மோஸ்ட்லி seeman பக்கம் சப்போர்ட் பண்றாங்க. ஸோ வர நாடாளுமன்ற தேர்தல் எலெக்ஷன்ல அது எங்க பாதிச்சிருமோ அப்படிங்கிறதுனால இவங்க பறிச்சிருக்கவும் வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, தேர்தல் ஆணையத்திலே ரூல்ஸ் இருக்கு. என்ன ரூல்ஸ் அப்படின்னா, ஒரு சின்ன இவங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா குறைஞ்சது மூணு வருஷத்துக்கு டேக்ஸ், அதாவது டேக்ஸ் சர்டிஃபிகேட் வந்து அவங்க வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அதே சின்னத்துல தொடர்ந்து ரெண்டு முறை தேர்தலில் சந்திச்சிருக்கணும். அப் அப்படி சந்திச்சிருந்தா கண்டிப்பாக அந்த சின்னம் அவங்களுக்கு தான் அப்படின்ட்டு தேர்தல் ஆணையம் ரூல்ஸ்லேயே இருக்கு. ஆனால் அதையெல்லாம் எப்படி தாண்டி இது இவங்களுக்கு மாறுனுச்சு அப்படின்ட்டு தெரியல. அதை இல்லீகலாக நாங்கள் சந்திப்போம் அப்படின்ட்டு தான் Nam thamilar கட்சியை சார்ந்த எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இவங்க ரெண்டு முறை மட்டும் இல்லை, எனக்கு தெரிஞ்சு நாலஞ்சு முறைக்கு மேலே இவங்க அந்த கட்சியை, அதாவது அந்த சின்னத்தை பயன்படுத்தி தான் தேர்தலில் நின்று இருக்கிறாங்க. இதுக்கே தெரியும், கடைசியாக நடந்த ஈரோடு இடைத்தேர்தல் வரைக்கும், சட்டமன்ற தேர்தலிருந்து ஈரோடு இடைத்தேர்தல் வரைக்குமே அவங்க எல்லா சின்னத்தையும் யூஸ் பண்ணது அந்த விவசாய சின்னத்தை மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. நகராட்சி, பேரூராட்சி, சட்டமன்ற தொகுதி அப்படின்ட்டு எல்லா விஷயத்திற்கும் இந்த ஒரு சின்னத்தை யூஸ் பண்ணி தான் அவங்க இது நாள் வரையும் தேர்தலை பயணிச்சிருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் எந்த ரூல்ஸ் அடிப்படையில் இவங்களுடைய சின்னத்தை பறிக்கப்பட்டது அப்படின்ட்டு அவங்க கண்டிப்பாக கோர்ட் மூலியமா போயிட்டு விசாரிக்கவும் செய்ய போறாங்களாம். ஸோ இந்த நியூஸ் ரொம்பவே அதிர்ச்சி தான் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, டெல்லியில நடக்கிற விவசாயிகளுடைய போராட்டத்துக்கு ஏன் விஜய் ஆதரவு கொடுக்கல, இல்லை அதை பத்தி எந்த ஒரு கருத்தும் ஏன் தெரிவிக்கல அப்படின்ட்டு ஒரு சிலர் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது இவர் நடிகராக இருக்கிற வரைக்கும் யாரும் எந்த ஒரு கேள்வியும் கேட்கல. ஆனா இவர் இப்ப கட்சி ஆரம்பிக்கிறேன் அப்படின்ட்டு அனௌன்ஸ் பண்ணி கட்சியோட பேரையும் அனௌன்ஸ் பண்ண பிறகும் இவர் அமைதியா இருக்கிறதுனால தான் இங்க கேள்விகள் தொடுக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா இவருடைய ஆஹ் யா இவர் யார் பக்கம் அப்படிங்கிறத இந்த ஒரு மூலியமாவே தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் மற்றவங்க எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா தேர்தலுக்கு முன்னாடியே தெரிஞ்சுட்டா அது நமக்கு பலம் அப்படின்னு கூடி நினைக்கிறாங்க. இவர் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க அப்படின்னா அப்போ இவருடைய ரசிகர்களும் தொண்டர்களும் இவங்களுக்கு ஓட்டு போட சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரியான பரப்புரையை பரப்புறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதனால இவர் அமைதியா இருக்கிறாரா என்னன்னு தெரியல. ஆனா பொது வாழ்வுக்கு அப்படின்னு வந்த பிறகு கண்டிப்பா எந்த ஒரு விஷயம், அதாவது நாட்டுல சின்ன இஷ்யூ நடந்தா கூட கண்டிப்பா அவரு அதுக்குண்டான கருத்தை சொல்லி ஆகணும் அப்படிங்கிறது பேசிக்கான ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இங்க இருக்கிற தலைவர்கள்ல இருந்து விவசாயிகள் கூட இன்னும் நிறைய பேர் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க டெல்லியில நடக்கிற விவசாய போராட்டத்துக்கு. ஆனா ஒரு கட்சியோட தலைவரா இருந்துகிட்டு, இன்னும் சொல்ல போனா தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற கட்சியோட தலைவரா இருந்துகிட்டு இன்னும் எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் பண்ணாம இருக்கிறது மற்றவங்களை மறுபடியும் மறுபடியும் கேள்வி கேட்கறதுக்கு வாய்ப்பை உருவாக்கி தர மாதிரி தான் எனக்கு தோணுது. அதனால அவருடைய வெளிப்பாடான எண்ணம் என்ன அப்படிங்கிறத அவர் கொஞ்சம் சொல்லிட்டா கூட பெட்டர் அப்படின்ட்டு தான் எனக்கு தோணுது. இன்னும் சொல்லப்போனா அந்த போராட்டம் நாளுக்கு நாள் தீவிரம் அடைஞ்சிட்டு தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். முதல்ல டிராக்டரை எல்லாத்தையும் கவர் பண்ணணும், உள்ள வெளி டெல்லிக்குள்ளார விடவே கூடாது அப்படிங்கிற மாதிரி இருந்தாங்க. ஆனால் ஒரு வழியாக டெல்லிக்குள்ளாரையும் முடிஞ்ச அளவுக்கு என்ட்ரி ஆயிட்டாங்க. ஸோ அவங்களோட போராட்டம் எல்லாமே லாஸ்ட் வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன்ல, புதுசாக கோரிக்கை வைக்கிறாங்கன்னு. ஸோ நம்ம இப்போ விசாரித்தோம் அப்படின்னா அது புது கோரிக்கைக்கெல்லாம் இல்லை, பழைய கோரிக்கையை நிறைவேற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நிறைவேற்றாம இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியே நியூஸ் தான் வந்துட்டு இருக்கு. அதனால அந்த கோரிக்கைகள் என்ன என்ன அப்படின்னா, கடைசியா அந்த மூணு சட்ட மசோதாக்களை வாங்கினாங்க இல்லையா, அதுல இருந்த பிறகு மறுபடியும் அவங்க சொன்ன அந்த குறைந்தபட்ச ஆதார விலை அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த இவங்க இன்னும் இம்ப்ளிமெண்ட் பண்ணல அப்படிங்கிறதுனால தான் இவங்க மறுபடியும் போராட்டத்தை கையில் எடுக்க வேண்டிய சூழ்நிலை உருவாயிருக்கு அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த நேரத்தில் பண்ணாதான் இவங்களுக்கு கொஞ்சம் ஒரு பெட்டரான இல்லைன்னா சாதகமான வாய்ப்புகள் உருவாக இருக்கு அப்படின்ட்டு விவசாயிகளும் நினைக்கிறாங்க. அதில் எந்த ஒரு தப்புமே இல்லை அப்படின்ட்டு தான் நானும் நினைக்கிறேன். ஏன்னா நேரம் இருக்கிறப்ப தான் நம்மளால அவங்கள்ட்ட கேட்க முடியும். மற்ற நேரத்தில் நம்ம கேள்வி கேட்டோம்னாலும் குளிச்சோம்னாலும் நீ ஓரமாக நின்று நீ பாட்டு போராட்டம் பண்ணிக்கிட்டே இரு வருஷ கணக்கில், அதை பற்றி எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு தான் அவங்களும் நினைப்பாங்க. அது கடந்த காலத்தில் கூட நடந்தது அப்படின்ட்டு ஒரு சாட்சியம் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் இப்போ அவங்க போராட்டத்தை எடுத்தது சரி அப்படின்ட்டு தான் நானும் சொல்ல வரேன். இங்கே போராட்டம் பண்ணுறது முக்கியம் இல்லை, அதை சரியான முறையில் பண்ணுங்க, யாருக்கும் எந்த ஆபத்தும் இல்லாத வகையில் பண்ணுங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம், நம்மளுடைய குடும்பத்துக்கும் ரொம்ப முக்கியம். இங்கே விவசாய போராட்டம் அப்படின்னாலே ஒட்டுமொத்த உலகமும் பத்திக்குது. ஏன் அப்படின்னா, ஏன்னா உலகத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த மக்களும் சாப்பாடை தானே சாப்பிட்றோம். கண்டிப்பாக அந்த சாப்பாடை உணவளிக்கிறவன் யார் அப்படின்னா விவசாயி. கண்டிப்பாக அப்படி இருக்கும் பட்சத்தில் எல்லாத்துக்குமே அந்த நியூஸ் ஒரு போராட்டமாக மட்டும் இல்லாமல் எல்லாரும் அதை ஆதரிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லாருக்கும் சாதாரணமாக ஒரு சாமானியனுக்கு கூட வரும் தானே. ஸோ அந்த வகையில் தான் நானும் சொல்கிறேன், இந்த போராட்டத்துக்கு ஆதரவு மட்டும் இல்லாமல் வெற்றி அடையணும் அப்படின்ட்டு வாழ்த்துக்களையும் சொல்கிறேன். என்னுடைய இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு சப்போர்ட்டும் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கு அவ்வளோ மோட்டிவேஷனாக இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.